அன்னபுரம்ன்ற கிராமத்துல ரங்கா சுஜாதான்னு விவசாய தம்பதிகள் வாழ்ந்து வந்தாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் மற்ற விவசாயிகள் கிட்ட சகஜமா பழகுவாங்க. வெறும் பணத்துக்காக இல்லாம நல்ல எண்ணம், மனிதாபிமானத்தோட மத்தவங்களோட பழகுவாங்க. ஊர்ல எல்லார்கிட்டயும் ரொம்ப மரியாதையா ரொம்ப பாசமா பழகினாங்க. இது ரங்கம் கூட பொருந்த வெங்கடேசனுக்கு சுத்தமா பிடிக்கல. எப்ப பாரு தம்பி ரங்கம் கிட்டயே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். ஆனா இதெல்லாம் ரங்கம் பெருசா எதுவும் கண்டுக்கல. வெங்கடேசனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. உன் மேல எனக்கு என்னதான் கோபம் இருந்தாலும் தம்பின்னு உன்கிட்ட பாசமா சொல்றேன். என் பேச்சு கேட்டு மத்த விவசாயிகளுக்கு விதைகளோட வித்தைய பத்தி சொல்லாத. ஏன் சொல்லக்கூடாதுன்னா உங்களுடைய போலி விதைகள் வியாபாரம் கெட்டுடும்னு அதானே? இது எனக்கு தெரியும்னா. ஆமா தம்பி, போலி விதைகளுக்காக நான் ரொம்ப பணத்தை செலவு பண்ணிருக்கேன். இப்போ நீ இதுக்கு ஒத்துக்கிட்டாதான் நான் செலவழிச்ச பணத்தோட சேர்த்து லாபத்தையும் சம்பாதிக்க முடியும். அண்ணா, நான் விவசாயிக கிட்ட உன்கிட்ட இருந்து விதைய வாங்க வேணான்னு சொல்லலையே. அதே மாதிரி வாங்குங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச விதைகளோட விவரத்தை அவங்க கேக்குறப்போ சொல்லுவேன். நானா அவங்க கிட்ட போய் சொல்றது இல்லையே. நீ உன்கிட்ட விதைகளை பத்தி விசாரிச்சு கேக்குறவங்க கிட்ட ஊர்ல என் அண்ணனோட கடை இருக்குன்னு அவங்க கிட்ட சொல்லலாம்ல. என்ன மன்னிச்சிடுண்ணா, நீ விக்கிற இந்த போலி விதைகளை பத்தி நான் அவங்க கிட்ட சொன்னேன்னா இது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதா அர்த்தமாயிடும். அதுல எனக்கு உடன்பாடு இல்லைண்ணா. இப்படி சொன்னதுமே வெங்கடேசன் கோபத்தோட அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். வீட்டுல இருந்த சுஜாதா இவங்க பேசுறத கேட்டு பயந்து போனான். வீட்டுக்குள்ள வந்த கணவன் ரங்கம் கிட்ட,
என்னங்க, உங்க அண்ணன் பேசுறத கேட்டா எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
நாம எதுக்கு பயப்படணும் சுஜாதா? அண்ணன் பேசுறதெல்லாம் காதுல வாங்காத.
அது இல்லங்க.
இங்க பாரு சுஜாதா, விவசாயிகளுக்கு அதிக விலையில போலியான விதைகளை வித்து தன் வாழ்க்கையை நடத்துறாரு. நாம அப்படி இல்ல, நல்ல தரமான நல்ல முறையில தயாரிச்ச விதைகளை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்கு நல்ல பலனும் அடையிறோம். அது பிடிச்சி மற்ற விவசாயிகள் நம்ம கிட்ட வராங்க, நம்ம அவங்களுக்கு உதவுறோம், அவ்வளவுதான்.
ம், அவ்வளவுதான்னு நீங்க சொல்றீங்க. ஆனா உங்க அண்ணன் நாம தான் வேணும்னு விவசாயிகள் கிட்ட உங்க அண்ணன் விக்கிற விதைகள வாங்காதீங்கன்னு சொல்றோம்னு நினைக்கிறாருங்க. அதனால தாங்க நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்காரு.
ஆனா நம்ம அப்படி சொல்றதும் இல்ல, செய்யறதும் இல்ல. அப்படி இருக்கிறப்போ நம்ம எதுக்கு அண்ணனை பார்த்து பயப்படணும்?
நான் இப்படி சொல்றேனேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. உங்க அண்ணன் அப்படி ஒன்னும் நல்லவர் இல்லல்ல. அவரை எதிர்த்து யாராவது பேசினாலோ இல்ல நடந்துக்கிட்டாலோ சொந்தக்காரங்கன்னு கூட பாக்காம திருட்டு பட்டத்தை கட்டி அவமானப்படுத்துவாரு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது சுஜாதா. நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன். நீ பள்ளிக்கு போய் பையனை கூட்டிட்டு வா.
சரிங்க. ஆனா நீங்க வயல்ல ஜாக்கிரதையா வேல பாருங்க. எப்பவுமே கவனமா இருங்க. சரியா?
நான் வேலை பண்றதுக்காக போல சுஜாதா. மகன் நவாப்பழம் வாங்கிட்டு வர சொல்லி கேட்டான்ல, நான் அதை வாங்கிட்டு வரதான் போறேன்.
அவனுக்கு அந்த பழம் ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமால்ல, உங்க அண்ணன் விஷயத்த பத்தியே யோசிச்சுக்கிட்டு பையன் கேட்ட நவாப்பழத்த பத்தியே நான் மறந்துட்டேன்.
எனக்கு ஞாபகம் இருக்கு சுஜாதா, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீ போய் மகனை கூட்டிட்டு வா போ. இப்படி சொல்லிட்டு ரங்க வயலுக்கு கிளம்பி போனான். சுஜாதா அரசாங்க பள்ளி கிட்ட வந்தா. அப்பதான் அவங்களுடைய ஆறு வயசு மகன் சஞ்சீவ் பள்ளியை விட்டு வெளியில வந்தான். தன்னோட அம்மா சுஜாதாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அம்மா, அப்பா எனக்காக நவாப்பழம் வாங்கிட்டு வந்தாரம்மா.
காலையிலே வாங்கிட்டு வந்து வீட்ல வச்சா கெட்டுப் போயிடும்னு தான் வாங்கலப்பா. இதோ இப்ப வாங்கிட்டு வர போயிருக்காரு. நல்ல சுவையான நவாப்பழத்த வாங்கிட்டு வருவாருப்பா.
இப்படி சொன்னதுமே மகன் சஞ்சீவ் சந்தோஷப்பட்டான். அம்மாவும் மகனும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. சுஜாதா வீட்ல சமையல் வேலைய பார்த்தா. வீட்டு வாசல்லையே சஞ்சீவ் நின்னு தன்னோட அப்பாவோட வருகைக்காக பார்த்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரங்க நவா பழங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சஞ்சீவ் அதை சாப்பிட்டுட்டு, ரொம்ப ருசியா இருக்குதுப்பா, இப்படி சந்தோஷமா சாப்பிட்டான். ரெண்டு நாளைக்கு அப்புறமா நல்ல மழை பெஞ்சுது. மழையில நனைஞ்சுக்கிட்டே ரங்க வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்தப்போ இடி விழுந்து அங்கேயே இறந்துட்டான். இதை தெரிஞ்சு சுஜாதா ஆழ்ந்த துயரத்துல இருந்தப்போ வெங்கடேசன் மட்டும் தன்னோட போலி விதைகள் வியாபாரத்துக்கு தடையா இருந்தது ஒழிஞ்சுதுன்னு சந்தோஷப்பட்டான். ரங்காவோட இறுதி சடங்குகளும் முடிஞ்சுது. மறுநாள் தன்னோட கணவன் படத்துக்கு முன்னாடி நின்னு சுஜாதா வருத்தப்பட்டுட்டு இருந்தப்போ வெங்கடேசன் அங்க வந்தான். எங்க பாருமா சுஜாதா, இப்போ இப்படி சொல்றது தப்புதான். ஆனா சொல்லாம இருக்க என்னோட மனசாட்சி ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த வீட்டையும் வயலையும் என் தம்பி ரங்க எப்போவோ என் பேருக்கு எழுதிட்டான். அதனால நீ உன் மகனை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பினா நான் வீட்டை பூட்டிட்டு கிளம்புவேன். இப்படி சொன்னதை கேட்டு சுஜாதாக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு நின்ன சஞ்சீவ்க்கு விஷயம் புரிஞ்சதே தவிர என்ன செய்யணும் என்ன பேசணும்னு எதுவுமே புரியல.
இந்த மாதிரி நேரத்துல பையன கூட்டிக்கிட்டு நான் போய் எங்க இருப்பேன் மாமா?
ஏம்மா இப்படி சொல்ற? ஊர்க்காரங்கெல்லாம் உனக்கு தேவையானவங்க தானே, யார் வீட்லயாவது போயிரு. ஆனா இந்த வீட்ல மட்டும் இருக்காத, போ. இப்படி கோபத்தோட சொன்னதுமே சுஜாதாக்கு அந்த வீட்ல இருக்க பிடிக்கல. கணவனோட படத்தை எடுத்துக்கிட்டு பையனை கூட்டிட்டு அந்த வீட்லேருந்து கிளம்பிட்டா. வெங்கடேசனும் அந்த வீட்டை பூட்டிக்கிட்டு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். மகனை கூட்டிக்கிட்டு ஊர்ல நடந்து போறப்போ ஊர்க்காரங்கெல்லாம் கதவை மூடிக்கிட்டாங்க. அம்மா, இப்ப நம்ம எங்க போறது, எங்க இருக்கிறது?
இனி நமக்கு மரத்தடியில தான்ப்பா வாழ்க்கை.
இப்படி சொல்லிட்டு ஊர் எல்லையில இருந்த ஒரு பெரிய மரத்துக்கிட்ட வந்தாங்க. அந்த மரத்துக்கீழ உட்கார்ந்துகிட்டு இறந்து போன தன்னோட கணவனை நினைச்சு சுஜாதா கண் கலங்கிட்டே இருந்தா. இப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. மூணாவது நாள், அம்மா, ரொம்ப பசி எடுக்குதுமா.
ஆமாப்பா, நமக்கு இனி மரத்தடி வாழ்க்கை தான். நமக்கு யாரும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான்ப்பா நிலத்துல போயி நவாப்பழத்தை எடுத்துட்டு வருவோம். வாப்பா.
இப்படி சொல்லி சஞ்சீவை கூட்டிக்கிட்டு சுஜாதா அங்கேருந்து வயலை நோக்கி நடந்து போனா. அங்க மரத்து கீழே காத்தடிச்சு சில நவாப்பழம் விழுந்திருந்தது. அத சஞ்சீவ் எடுத்து சாப்பிட்டான். அப்போ சுஜாதா, இந்த மரத்து கீழே வாழ்க்கைய நடத்தி என் பையனை நல்லா படிக்க வச்சு இந்த ஊர்லயே நல்லா வாழணும்னு நினைச்சா. இப்படியே நாட்கள் போச்சு. சுஜாதா மரத்து கீழே வாழ்ந்து கூலி வேலைகளை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்தி தன்னோட மகனையும் வளர்த்து வந்தா. இதுக்கு நடுவுல அவங்க எவ்வளவோ அவமானங்களையும் சந்திச்சாங்க. பக்கத்து ஊர்ல இருந்த பள்ளியில சஞ்சீவ பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சா. எப்படியாவது இன்னும் கடனை வாங்கியாவது மேல் படிப்பு படிக்க வைக்கணும்னு நினைச்சா. அம்மா படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம சஞ்சீவ், அம்மா எனக்காக நீ இவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இனி நான் படிக்க மாட்டேன். அம்மா, நான் விவசாயம் பண்ண போறேன்.
இல்லப்பா, நீ நல்லா படிக்கணும்.
என்னால படிப்புல கவனம் செலுத்த முடியலம்மா. இப்படி மரத்து கீழே வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பட்டு உன்னையும் என்னால இழக்க முடியாதுமா. முதல்ல நாம ஒரு நல்ல வீடை கட்டணும். இப்படி சொல்லி அந்த மரத்து கீழே மரக்கட்டைகளால நல்ல வீடு கட்டினான். அதுக்கப்புறமா மத்த விவசாயிகள் கிட்ட இருந்து விவசாயத்தை கத்துக்கிட்டான். நிலத்தை உழறது, விதைகள் போடுறது, தண்ணி பாய்ச்சறது, அறுவடை செய்யறது, இப்படி எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்டான். விவசாயத்துல நல்ல தேர்ச்சி பெற்றான். விவசாயத்து மேல சஞ்சீவ் ரொம்ப ஈடுபாடு காட்டினான். செடிகள், பயிர்கள், விதைகள்னா அவனுக்கு ரொம்ப உயிரா இருந்தது. எங்கேயாவது மரத்தை வெட்டுறத பார்த்தான்னா அவனுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்தது. அங்க போய் சண்டை போட்டு அவங்க செய்யறது தப்புன்னு நிறுத்தினான். இன்னொரு பக்கம் வெங்கடேசன் செய்யற போலி விதைகள் வியாபாரத்தை ஊர் மக்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு அவனை நல்லா அடிச்சாங்க. இதனால கை காலெல்லாம் உடஞ்சி முடியாதவனா ஆனான். இதனால வயலையும் வித்துட்டு வாழ்ந்து வந்தான். அவன்கிட்ட அவன் மனைவி சுசீலா வருத்தத்தோட இப்படி சொன்னான்.
நான் எவ்வளவு சொல்லியும் கேக்கல. போலி விதைகளை வித்து பாவத்தை சம்பாதிச்சீங்க. அதுக்கு பலனா நமக்கு குழந்தைங்களே இல்லாம போச்சு. உங்க தம்பி இறந்ததுக்கு அப்புறமா அவனோட பையன் சஞ்சீவை எடுத்து அவனையாவது வளர்த்து ஆளாக்கலான்னு சொன்னேன். அதையும் கேக்கல. அம்மாவும் பையனும் மரத்துக்கு கீழே வாழ்க்கைய நடத்தினாங்க. அந்த பாவம் நம்மள சும்மா விடல.
செத்த பாம்பியை இன்னும் ஏன் சுஜாதா அடிக்கிற? போய் சுஜாதா கிட்டியும் சஞ்சீவ் கிட்டியும் மன்னிப்பு கேட்டு அவங்களை இங்க கூட்டிட்டு வாமா. இப்படி சொன்னதுமே சுசீலா சுஜாதா கிட்ட போனா. ரொம்ப பாசமா பேசினா. வெங்கடேசனோட நிலைமையும் எடுத்து சொன்னான்.
ஐயையோ, அப்படியாக்கா?
இப்படி அவனை பார்க்க வந்தாங்க. அப்போ அங்க ரேடியோல ஒலிச்சிட்டு இருந்தத சஞ்சீவ் கேட்டான். செடிகள் பயிர்களை எப்படி உரமிட்டு வளர்க்கணுன்ற விஷயத்த அதுல கேட்டான். அப்போ சஞ்சீவ் தனக்குள்ளேயே நிறைய யோசனை செஞ்சதுக்கு அப்புறமா அவனுடைய எண்ணத்துக்கு ஒரு நல்ல யோசனை தட்டுச்சு.
பெரியப்பா, எங்களுக்கு எங்களுடைய நிலம் வேணும். எடுத்துக்கோப்பா, எல்லாம் உன்னுடையதுதான். இப்படி சொன்னதுமே சஞ்சீவ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவனுடைய நிலத்துல ஒரு பகுதியில தேயிலை செடிகளை நட்டான். ஒரு வருஷம் ஆகுறதுக்குள்ளேயே தன்னுடைய மத்த இடங்கள்ல மாம்பழம், முந்திரி, வேப்ப மரம் இந்த மாதிரி நிறைய மரங்களை நட்டான். ஒரு அஞ்சு வருஷத்துல அவனுடைய நிலமே ஒரு அடர்ந்த காடா காட்சியளிச்சுது. அவனுடைய பதினாறு ஏக்கர் நிலத்துல இருநூறு வகையான மரங்கள் செடிகள் இருந்தது. தான் புதுசா கத்துக்கிட்ட வித்தைகளாலையும் சஞ்சீவோட யோசனை திறனாலையும் எவ்வளவோ மாற்றங்கள் வந்தது. அந்த மரச்செடிகள்லேருந்து வந்த பழங்களையும் காய்கறிகளையும் வித்து சந்தோஷமா வாழ்ந்து வந்து அப்பா மாதிரியே மத்த விவசாயிகளுக்கு வாழ்வாதாரம் தந்து உதவி செஞ்சிட்டு இருந்தான் சஞ்சீவ். இதுதான் இன்றைய கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். வேதபுரம்ன்ற கிராமத்துல சிவராமன் ஒருத்தர் இருந்தாரு. அவர்தான் அந்த ஊர் தலைவர். அவருடைய பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்தே அவங்க குடும்பத்துல ஒருத்தர் தான் அந்த ஊரோட தலைவரா இருந்து வந்தாங்க. என்ன கோபால், ஊர்ல என்ன விசேஷம்? ஊர்ல நம்மள பத்தி எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்க? ஐயா சிவராம் ஐயா, உங்களுக்கு தெரியாதது என்ன இருக்கு? சாக்ஷாத் அந்த பரமசிவனே உங்க ரூபத்துல வந்து இந்த மக்களுக்கு ஒரு குறையும் இல்லாம பாத்துக்கிறீங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது இல்லாம உங்கள மாதிரி நல்ல மனசு கொண்டவங்க இந்த ஊர்ல இருக்கிறது எங்களோட பாக்கியம். இப்படி கோபால் சிவராமன பாராட்டி புகழ்ந்தான். அந்த வார்த்தைகளை கேட்டு சிவராமன் மீசைகளை முறுக்கிக்கிட்டு பெருமையா இப்படி சொன்னாரு. ஆஹா, பின்ன என்னடா சொல்லுவாங்க, நம்ம வேலை அந்த மாதிரி இருக்கு. அந்த காலத்துல என் பாட்டன் முப்பாட்டெல்லாம் இந்த ஊர் ஜமீன்தாரா இருந்தப்போ மக்களுக்கு ஒரு குறை இல்லாம பாத்துப்பாங்க தெரியுமா? கண்டிப்பாங்க ஐயா, அந்த காலத்துல அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குணம் இருந்ததால தானே இப்போ நீங்க எங்களுக்கு இவ்வளவு நல்லது பண்ணி பாத்துக்கிறீங்க. கோபால், உன் பேச்ச கேட்டு எனக்கு இன்னைக்கு மனசே திருப்தியா இருக்குடா. இந்தா வாங்கிக்கோ என்னுடைய தங்க மோதிரத்தை. இப்படி சொல்லி சிவராமன் கோபாலுக்கு தான் கிட்ட இருந்த ஒரு தங்க மோதிரத்தை கழட்டி கொடுத்தாரு. இப்படிதான் சிவராமன் கிட்ட வேலை செஞ்ச எல்லாருமே சிவராமனை நல்லா புகழ்ந்து பேசி அவர் கொடுத்த பகுமானத்தை வாங்கிட்டு கிளம்புவாங்க. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் சிவராமனை பாக்கறதுக்கு கேசவன்னு ஒரு ஆள் வந்தான். அவனை சோமுங்கிறவன் தான் அங்க கூட்டிட்டு வந்தான். சோமு கூட சிவராமன் கிட்ட வேலை பாக்குறவன் தான். என்ன சோமு, யார் இந்த பையன்? இதுக்கு முன்னாடி அவனை இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே.
ஐயா, இவன் பேரு கேசவன், என் அக்கா பையன், பட்டணத்துல படிச்சிருக்கான். இவங்க அம்மா உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா அதுல சேர்க்க சொல்லி சொன்னாங்க ஐயா. உங்ககிட்ட வேலை பார்த்தா அவனுடைய பிறவி பலன் அடைவான்னு அம்மா சொன்னாங்க ஐயா. ஏன்னா உங்கள மாதிரி பெரிய ஆளுங்க கிட்ட வேலை செய்யணும்னா எவ்வளோ அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். என்னால இவங்க அம்மா கிட்ட இதுக்கு மேல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க ஐயா. அதான் இவனுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வேலையா கொடுத்து உங்களுடைய பெரிய மனச மறுபடியும் நீங்க காட்டணுங்க ஐயா. என்ன சோமு, ஒரு அம்மா தாம் பையனை ஒரு நல்ல வேலையில சேர்த்து அவனை உருப்பட வைக்கணும்னு முயற்சி பண்றாங்கன்னா அதுக்கு முடியாது நான் சொல்லுவேன் சொல்லு. இங்க பாரு, உங்க அக்கா பையனை நாளையிலேருந்து வேலைக்கு சேர்த்துக்கிறேன். தினம் தினம் உன் கூடவே வச்சுக்கிட்டு அவனுக்கு வேலை சொல்லிக் கொடு என்ன? இப்படி சொன்னாரு சிவராமன். அன்னைக்கு ராத்திரி சிவராமன் தன்னோட மனைவி சத்யவதி கிட்ட தனிமையில பேசிக்கிட்டு இருந்தாரு. சத்யவதி, இந்த மாதிரி பெரிய வம்சத்துக்கு நீ மருமகளா வந்திருக்கன்னா அது நீ பண்ண பாக்கியம்.
என்னங்க எப்ப பார்த்தாலும் வம்சம், தாத்தன் முப்பாட்டன் கதை இதையே பேசிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க. எப்பவாவது ஊர் மக்கள் கிட்ட போய் பேசி இருக்கிறீங்களா? அவங்கெல்லாம் உங்கள பத்தி என்னதான் நினைக்கிறாங்கன்னு கேட்டிருக்கீங்களா?
இப்படி கேட்டா சிவராமனோட மனைவி சத்யவதி. அப்போதான் சிவராமனுக்கும் சந்தேகம் வந்தது. உடனே சிவராமன் கோபால வரவழைச்சு, கோபாலா, எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கடா. இந்த மக்களுக்கெல்லாம் நான் ஒரு தலைவன், நல்லாதான் இருக்கு. ஆனா நான் இது வரைக்கும் இந்த மக்கள்கிட்ட நேரடியா பேசினதே இல்ல. ஏன்னா அவங்க என்ன பார்த்ததுமே கூனி குறுகி வணக்கம் சொல்லிட்டு தள்ளி போயிடுறாங்க. ஆனா உண்மையாவே மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஐயோ, அதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுதுங்க ஐயா? இதோ இப்பவே போய் ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வரேன். உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை கேளுங்க. அப்படி இல்ல கோபால், அவங்கள இங்க கூட்டிட்டு வந்தீன்னா பயப்படுவாங்களே தவிர என் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி சமயங்கள்ல என் தாத்தா கொள்ளு தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்னங்க ஐயா? சோமோ, சோமோ, இப்படி சிவராமன் கூப்பிட்டாரு. உடனே சோமு வேக வேகமா சிவராமன் கிட்ட வந்தான். ஐயா, என்னங்க ஐயா கூப்பிட்டீங்க? சோமு, நீ ஒரு நம்பிக்கையான வேலை செய்யணும். சொல்லுங்க ஐயா, என்ன வேலை அது? ஒன்னும் இல்ல சோமு, இதோ இப்பவே நீயும் உன் அக்கா பையனும், அவன் பேர் என்ன? ஆ, கேசவன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் மக்கள்லாம் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு, அவங்கள நான் பாத்துக்கிறது பிடிச்சிருக்கா இல்லையான்னு உடனே போய் தெரிஞ்சிட்டு வரணும். கண்டிப்பாங்க ஐயா, இதோ நான் இப்பவே கிளம்புறேன். உடனே உன்னுடைய அக்கா பையனையும் கூட்டிட்டு போக மறந்துடாத. சரிங்க ஐயா. இப்படி சொல்லி சோமு கேசவனை கூட்டிட்டு ஊர் மக்களெல்லாம் சந்திக்க போனான்.
ஜனங்கள்லாம் சிவராமனோட நிர்வாகத்தை பத்தி கெட்ட விதமா பேசிக்கிட்டாங்க. இந்த சிவராமன் இருக்காரே, அவருடைய பாட்ட முப்பாட்ட மாதிரி ஊர் தலைவன்னு அவர் ஏன் நினைச்சுக்கிறாரு. ஆனா அவரால எந்த பிரயோஜனமும் இல்ல. ஆனா அவர் என்னமோ நல்லவர் தான். அவர் கூட இருக்கிறவங்க தான் நம்ம பிரச்சனைகளை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்ல. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் கேட்டு சோமுவும் கேசவனும் சிவராமனை பாக்கறதுக்கு போனாங்க. மாமா, நீங்க ஏதோ சிவராமனை பத்தி ரொம்ப பெருசா சொன்னீங்க. ஆனா இந்த மக்கள் என்ன அவருடைய நிர்வாகத்தை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிறாங்க. நமக்கு யாராவது நல்லது பண்ணாங்கன்னா அவங்கள பத்தி நம்ம பெருசா பேசுவோம், இல்லனா இதோ இந்த மாதிரி திட்டுவோம். எனக்கு ஒன்னும் புரியல மாமா. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே நீயே புரிஞ்சுப்படா, வா போவோம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சிவராமன் கிட்ட போனாங்க. வா சோமு வா, உன்னதான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க. சொல்லு, மக்கள் எல்லாம் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க? வேற என்னங்கய்யா சொல்ல போறாங்க? உங்களையும் உங்க பாட்ட முப்பாட்டனோட ஒப்பிட்டு ரொம்ப பெருமையா பேசினாங்க. அது மட்டும் இல்லாம உங்கள மாதிரி ஒரு ஆள் இந்த ஊருக்கு கிடைச்சது போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம்னு நினைக்கிறாங்க ஐயா. இப்படி சோமு உண்மையான விஷயத்த மறைச்சிட்டு சிவராமன் கிட்ட பொய் சொன்னான். இத கேட்டு கேசவனுக்கு அதிர்ச்சியாச்சு. சிவராமன் என்னடானா சோமு சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்போ கேசவன் சோமு கிட்ட இப்படி சொன்னான். மாமா, என்ன ஏன் இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க? உண்மைய சொல்ல வேண்டியது தானே? கேசவா, உனக்கு ஒன்னும் தெரியாது, கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு. கேசவன் சொன்னது சிவராமன் காதுல விழுந்தது. சிவராமனுக்கு சந்தேகம் வந்து, என்ன கேசவா, என்னமோ சொல்லிட்டு இருக்க? ஒன்னும் இல்லைங்கய்யா, அவன் ஏதோ சின்ன பையன். சோமு, உன்னியா கேட்டேன்? இல்ல இல்ல, நீ சொல்லு கேசவா, என்ன ஆச்சு? இப்படி சிவராமன் கேட்டதுக்கு கேசவன் எந்த ஒரு பயமும் இல்லாம, ஐயா, நாங்க ராத்திரி முழுக்க ஒவ்வொரு வீதி வீதியா போய் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அவங்களுக்கு உங்களுடைய நிர்வாகம் அவ்வளவா திருப்தியா இல்ல. அவங்களுக்கு உங்களால எந்த ஒரு உதவியும் இல்லைன்னு பேசிக்கிறாங்க. நீங்க தான் தினம் தினம் செல்வந்தரா ஆயிட்டு இருக்கீங்களே தவிர உங்களால அவங்களுக்கு எந்த ஒரு உபயோகமும் இல்லைன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க ஐயா. என்ன சோமு, அவன் சொல்றது உண்மைதானா? சோமுவும் உண்மைதான்ற மாதிரி தலையாட்டினான். அதுக்கு சிவராமன், கேசவா, நீ சொன்னதெல்லாம் உண்மைன்னு நிரூபிக்க முடியுமா? கண்டிப்பா நிரூபிக்கிறேங்க ஐயா. நீங்க என் கூட வரீங்களா? வரேன். இப்படி கேசவன் கூட மாறு வேஷம் போட்டுக்கிட்டு சிவராமன் மக்களை நோக்கி போனாரு. ரொம்ப காலத்துக்கு அப்புறமா சிவராமன் மக்களுக்கு நடுவுல வந்தாரு. கேசவன் சிவராமன ஒரு பிச்சைக்காரன் கிட்ட கூட்டிட்டு போனான்.
என்ன கேசவா, இந்த பிச்சைக்காரங்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்க? இவனுக்கு என்ன தெரியும் என்னுடைய நிர்வாகத்தை பத்தி? நீ நேரத்தை வீணடிக்காம வேற யார்கிட்டயாவது கூட்டிட்டு போ. ஐயா, நீங்க அவசரப்படாதீங்க. உங்களுடைய நிர்வாகத்தை பத்தி தெரிஞ்சிக்க இவனை விட வேற நல்ல ஆள் கிடைக்காது. சிவராமனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கேயே நின்னுட்டு இருந்தாரு. அப்போ கேசவன் பிச்சைக்காரங்கிட்ட, என்ன தாத்தா, எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது உங்க வாழ்க்கை? என்னத்த சொல்றதுப்பா, மக்கள் எல்லாம் பிச்சை போடுறதையே நிறுத்திட்டாங்க. நான் ரொம்ப காலமா இதோ இங்கேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஒரு காலத்துல மக்கள் எல்லாம் எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க விளைச்சல் பண்ற கொஞ்சம் சாப்பாடு கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீயே பாத்துக்கோ. இப்படியே போனா எங்கள மாதிரி ஆள் எப்படி பொழைக்கிறதுப்பா? இந்த பிச்சைக்காரனோட நிலைமை இன்னும் மோசமாயிடும். இப்படி சொன்னாரு. கேசவன் சிவராமனை பார்த்து, பாத்தீங்களா ஐயா? ஆ, பார்த்த பார்த்தேன். இந்த மக்களுக்கெல்லாம் தானம் தர்மம் பண்றதே மறந்து போச்சு. எதுக்கு மக்களெல்லாம் இப்படி சுயநலவாதிகளாயிட்டாங்க? இப்படி சிவராமன் கேட்டாரு. அதுக்கு கேசவன் சிரிச்சுக்கிட்டே, ஐயா, உங்களுக்கு இன்னும் சரியா விஷயம் புரியல. இவரு சொன்னதை கேட்டா உங்க தாத்தா காலத்துல மக்களெல்லாம் இவருக்கு தானம் தர்மம் பண்ணிருக்காங்க. ஏன்னா அப்ப மக்களுக்கு பணம் காசுன்றது குறைச்சலே இல்லாம இருந்தது. நம்ம சந்தோஷமா நல்லா இருந்தா தானேங்க ஐயா நாலு பேருக்கு நல்லது செய்ய முடியும். அப்படின்னா மக்கள் இப்ப சந்தோஷமா இல்லையா? இல்லன்ற விஷயம்தான் நமக்கு இப்ப தெரிய வந்ததே. அது ஏன்னா உங்க கூட இருக்கிறவங்க மக்களோட பிரச்சனைய உங்க காதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் உங்களுக்கு உண்மையான பிரச்சனை புரியல. இதோ இந்த பிச்சைக்காரனோட நிலைமை இன்னும் மோசமாயிட்டே இருக்கு. கேசவா, இன்னைக்கு நீ என் கண்ணை திறந்துட்ட. இத்தனை நாள் என் கூட இருந்தவங்க என்ன புகழ்ந்து பேசி நான் கொடுக்கிற பகுமானத்தை வாங்கிக்கிட்டாங்க. இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காம நானே கிட்ட இருந்து பாத்துக்கிறேன். இப்படி சொல்லி சிவராமன் தன்னுடைய நிர்வாகத்தை பத்தி எடுத்து சொன்ன கேசவனை தான் கூடிய வச்சுக்கிட்டு நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்பத்துல இருந்து சிவராமன் செய்யற நல்ல காரியங்களால மக்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்தது. அப்பத்துல இருந்து மக்கள் எல்லாம் உண்மையாவே சிவராமனை பத்தி பாராட்ட ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் சிவராமன் மனைவி சத்யவதி கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.